வணக்கம். இந்த வீடியோல பெருமாள் தன்னுடைய பக்தனுக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் ஒரு மிகப்பெரிய வரத்தை கொடுத்துருக்காரு. என்ன வரம் கொடுப்பாரு? நாடு நகரத்தை கொடுப்பாரு, செல்வத்தை கொடுப்பாரு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாரு, என்ன கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா தன்னுடைய சங்கு சக்கரத்தை பெருமாள் தன்னுடைய ஆயுதமான சங்கு சக்கரத்தையே தன்னுடைய பக்தர் ஒருத்தருக்கு கொடுத்துருக்காரு. அந்த சங்கு சக்கரத்தை அந்த பக்தனுக்கு கொடுத்துட்டதுனாலதான் ஸ்ரீனிவாச பெருமாள் தன்னுடைய கையில சங்கு சக்கரங்களை தானே ஏந்தி நிக்காம சங்கும் சக்கரமும் தனித்தனி சின்னங்களாக அவருடைய சிலையில பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அதனால அவர் சங்கு சக்கரம் கொடுத்தது உண்மைதான் அப்படின்னு நமக்கு தெளிவா புரியுது. அதே சமயத்துல பின்னால எப்படி அந்த சங்கு சக்கரமானது அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியுடைய கோயிலை அந்த காலகட்டத்தில் பல நூறு வருஷங்களுக்கு முன்னால தொண்டைமான் அப்படிங்கிற மன்னர் கட்டினாரு. எந்த தொண்டைமான் மன்னரை வெங்கடாஜலபதி தன்னுடைய நண்பராக ஆக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ராமாயண காலகட்டத்தில் ராமருக்கு சுக்ரீவன் ஒரு நண்பராக இருந்தாரோ, அர்ஜுனன் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அர்ஜுனன் எப்படி ஒரு நண்பராக இருந்தாரோ, அதை போல இந்த கலியுகத்துல ஸ்ரீனிவாச பெருமாள் அவதாரம் எடுத்து வந்தப்ப அவருடைய நண்பராக தொண்டைமான் சொல்லப்படக்கூடிய அந்த மன்னர் இருந்தாருன்னு நம்பப்படுது. சரி, நண்பராக இருக்கிறாரு தொண்டைமான், ஒரு நாட்டுடைய ராஜாவாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நாட்டுக்கு தேவையான செல்வ செழிப்பை எல்லாம் ஆண்டவர் கொடுத்தாரு அப்படின்னு நிக்காம இந்த தொண்டைமான் ராசாவுக்கு தான் தன்னுடைய சங்கு சக்கரங்கள், அது மட்டும் இல்லாம தன்னுடைய கதாயுதம், வில், வாள், இப்படி அஞ்சு ஆயுதங்கள், பஞ்ச ஆயுதங்களையும் தன்னுடைய ஆயுதங்களை தன்னுடைய நண்பருக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் கொடுத்திருக்காரு. எதுக்காக இந்த மன்னனுக்கு இந்த ஆயுதங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா ரெண்டு விதமான தகவல்கள் சொல்லப்படுது. ஒன்னு என்னன்னா, கீழ் திருப்பதியை, அதாவது நாராயணபுரம்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லப்பட்ட அந்த பகுதியை இந்த தொண்டைமான் ராசா ஆட்சி பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அவருடைய அரசவைக்கு ஒரு நாள் நிறைய முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாங்கன்னு, ராசா ஏன் இப்படிப்பட்ட மகான்கள் எல்லாம் நம்முடைய அரசவைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்கள வேண்டி விரும்பி கேட்கும்போது, இங்க நீ சாமிக்கு கோயில் கட்டி வச்சிருக்கிறியே அந்த திருவேங்கட மலை, அந்த மலையுடைய உச்சியில ஒரு குகைக்குள்ள சிம்மாதன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரக்கன் இருக்கிறான். அந்த அரக்கன் மலை மேல உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய முனிவர்களை பூரா, ரிஷிகளை பூரா அவங்க தவக்கோலத்துல தன்னையே மறந்து சாமியவே நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமையிலேயே அவங்களை அடிச்சு உயிரோட துடிக்க துடிக்க கடிச்சு தின்னு வீசிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட அரக்கங்கிட்ட இருந்து மன்னவா நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டைமான் மன்னனுடைய அரசவையில இந்த முனிமார்கள் ரிஷிமார்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கும் போது தொண்டைமான் மன்னனுக்கு இந்த விஷயத்தை கேட்டு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனாலும் ஒரு ராஜா, வேற நாட்டு ராஜா ஒரு சண்டைக்கு வரான், இல்லை யாரோ ஒரு கள்வர்களுடைய அட்டகாசம் நடக்குது, மலை மேல முனிவர்கள் தவம் செய்யறதுக்கு விலங்குகள் தொந்தரவு பண்ணுது, இப்படி ஏதாவது ஒரு விஷயமா இருந்தா மனுஷனாக மானிடனாக இருக்கக்கூடிய அந்த தொண்டைமான் மன்னனால போய் சண்டை போட்டு அதை ஜெயிச்சு கொடுத்து அவங்களுடைய இடத்துல அந்த மலை மேல அமைதியை நிலைநாட்ட முடியும். ஆனா இவங்க யாரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா ஒரு ராட்சசனை பத்தி, சிம்மாதன் சொல்லப்படக்கூடிய ஒரு அரக்கனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த அரக்கனை அழிக்கணும் அப்படின்னு சொன்னா சாமியால தான் முடியும், ஒரு அவதார புருஷனால தான் முடியும். சாதாரணமான ஒரு மன்னனான என்னால எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது, மன்னவா நீ யாருன்னு நீயே மறந்துட்ட, திருப்பதி ஏழுமலையானுடைய நண்பன் நீ, ஒன்ன அவரே தன்னுடைய நண்பனாக அறிவிச்சுக்கிட்டாரு, நண்பனாக பழகுறாரு, அதனால வேங்கடவனுடைய அந்த ஆசியை வாங்கிக்கிட்டு உன்னால அழிக்க முடியும் அப்படின்னு அந்த முனிவர்களும் அந்த ரிஷிகள் எல்லாம் சொல்லும் போது வேங்கடேச பெருமானை நோக்கி இந்த தொண்டைமான் மன்னன் ஓட ஆரம்பிக்கிறாரு. பெருமாள் முன்னால போய் இதுக்கான வழி சொல்லுங்க சாமி, நீங்க தான் வந்து அந்த அரக்கனை அழிச்சு தேவர்களை காப்பாத்தணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட சொல்லும் போது, நான் அழிக்க தேவையில்லையப்பா, நீ போ, நீ போனாலே அந்த சிம்மாதன்னு சொல்லப்படக்கூடிய அரக்கனை ஒன்னால அழிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவா எனக்கு அவ்வளவு தைரியம் இல்லையே, என்னால எப்படி முடியும், ஒன்னால தெய்வத்தால முடியும்னு தான் உன்கிட்ட வந்தேன், என்ன போய் அரக்கனை அழிக்க சொன்னா மனுஷங்களோட சண்டை போட எனக்கு திராணி இருக்கு, ஆனா அரக்கனை எப்படி என்னால அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நீ பயப்படாத, எப்படி மகாபாரதத்துல அந்த குருட்சேத்திர போர்ல அர்ஜுனனை ஒரு கருவியாக வச்சுக்கிட்டு அர்ஜுனனுக்குள்ள நானே இருந்து அந்த மகாபாரத போரை நடத்தி முடிச்சு கௌரவர்களுடைய சேனையை பூரா அழிச்சு முடிச்சனும், அதை போல உன்னை கருவியாக வச்சு சிம்மாதனை நானே ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பக்கத்துணையாக அவருக்கு தைரியம் கொடுக்கும் விதமாக தன்னுடைய சங்கு சக்கரம் வில் வாள் கதை இந்த அத்தனையையும் இந்த பஞ்ச ஆயுதங்களையும் தொண்டைமான் மன்னனுக்கு கொடுத்து ஸ்ரீனிவாச பெருமாள் அனுப்புனார்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணுவுடைய படை பரிவாரங்களுக்கெல்லாம் தலைவராக போர் தளபதியாக விஸ்வக்சேனர்னு சொல்லி ஒரு படை தளபதி இருப்பாரு. அந்த படை தளபதியையும் தன்னுடைய அத்தனை சேனைகளையும் ஸ்ரீனிவாச பெருமாள் இந்த தொண்டைமான் மன்னனுக்கு பின்னாலே அனுப்பி வச்சாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய வாகனமாக இருக்கக்கூடிய கருடாழ்வார ஒரு வெள்ளை குதிரை வாகனமாக மாற சொல்லி அந்த குதிரையையும் தொண்டைமான் மன்னனுக்கு வாகனமாக கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அந்த குதிரை மேல ஏறி மலையுடைய உச்சிக்கு போய் அந்த குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மாதன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக தொண்டைமான் மன்னன் புறப்பட்டு போறாரு. அப்படி மலையுடைய உச்சிக்கு போய்கிட்டு இருக்கும் போது கையில ஒரு பாணத்தை எடுத்து மகாவிஷ்ணு கொடுத்த அந்த வில்லிலிருந்து ஒரு பாணத்தை எடுத்து எய்யும் போது அந்த சத்தம் அந்த பிரளயம் போல அந்த அம்புல இருந்து வெளிப்பட்டு வந்து அது குத்திய இடத்துல இருந்த அந்த சத்தத்தை கேட்டு இந்த சிம்மாதன் வெளியே வந்து பார்க்கிறான். ஒரு மிகப்பெரிய சேனையானது, சாதாரண மனிதர்கள் எல்லாம் திரண்டு வரக்கூடிய ஒரு சேனையானது என்ன எதிர்த்து அழிக்க வருதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆவேசமாக மலை மேல இருந்த கல்லு மரம் இதை பூராத்தையும் எடுத்து எரிய ஆரம்பிக்கிறான். ஆனாலும் ஒவ்வொரு தாக்குதலையும் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமான் கொடுத்து அனுப்புன அந்த வில்லையும் அம்பையும் வச்சு நம்முடைய தொண்டைமான் அத்தனை தாக்குதல்ல இருந்தும் தப்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு அம்பெடுத்து எஞ்சு சிம்மாதன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரக்கனுடைய மார்பை தொலைச்சு அவனை வீழ்த்த பார்க்கிறாரு. அப்படி அவன் வீழக்கூடிய சமயத்துல அவனை ஒரு சாதாரண அரக்கன் நினைச்சமா, அவன் சாகக்கூடிய அந்த நேரத்துல அவனுக்கு பின்னால ஏகப்பட்ட போர்ப்படைகளாக ஏகப்பட்ட சேனைகளாக நிறைய பேர் அரக்கன்கள் அந்த இடத்துல படையெடுத்து வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனேயுமே மறுபடியும் நம்முடைய தொண்டைமானுக்கு பயம் தொத்திக்கிறது. நம்ம ஒரு அரக்கனை அழிக்கணும்னு வந்தோம், இங்க என்னன்னா பெரிய அரக்க சேனையே திடீர்னு உருவாகி வருது, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நினைக்கிறாரு. இவருக்கு பின்னால மகாவிஷ்ணு கொடுத்த மிகப்பெரிய சேனையானது நிக்குது. ஆனா இவ்வளவு நேரமா அவங்க யாரையுமே சண்டை போட விடாம ஒருத்தராகவே மகாவிஷ்ணு கொடுத்த அந்த சங்கு சக்கரம் வில் அம்பு இதை வச்சு தன்னை எதிர்த்துக்கிட்டு இருந்த அந்த சிம்மாதனை இவ்வளவு நேரமா தனி மனுஷனாகவே தொண்டைமான் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப பெரிய படை வந்த உடனேமே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஆண்டவனை கூப்பிடும் போது அப்போ ஆண்டவன் அசரீரியாக பேசுறாரு. இதை பார்த்து நீ பயப்படலாமா? என்னுடைய அவதாரங்கள்ல மோகனாஸ்திரம்னு சொல்லப்படக்கூடிய அஸ்திரத்தை வச்சு எத்தனை பெரும் படைகளை நான் அழிச்சிருக்கேன், அதே அஸ்திரத்தை எடுத்து இந்த படையை நோக்கி விடு அப்படின்னு வெங்கடேச பெருமாள் சொல்லும் போது அந்த மோகனாஸ்திரத்தை எடுத்து தொண்டைமான் எய்கிறாரு. அந்த மோகனாஸ்திரம் போன உடனேயுமே எல்லாருக்கும் அந்த அரக்க படைகளுக்கெல்லாம் அந்த ராட்சச படைகளுக்கெல்லாம் மூளையானது முழுங்கி போயிருது. அவருக்கு பக்கத்துல ஒரு அரக்கன் இருக்கான்னா அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு அரக்கன் அவனுடைய கண்ணுக்கு தொண்டைமான் மன்னன் மாதிரி தெரிகிறான். அதே மாதிரி எதிர்த்தாப்புல இருக்கிறவனுக்கு மத்தவனை பார்க்கும்போது தொண்டைமான் மன்னனை போலவே தெரியுது. இதனால எங்க பார்த்தாலும் தொண்டைமானா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இன்னொருத்தனை அடிக்க, இப்படியாக ஒருத்தன் இன்னொருத்தனை தாக்கி தாக்கி இந்த அரக்கப்படையானது சுத்தமாக அழிஞ்சு போகுது. இந்த ஒரு சமயத்துலதான் ஸ்ரீனிவாச பெருமாள் தன்னுடைய சங்கு சக்கரத்தையும் தன்னுடைய பக்தனுக்காக கொடுத்து அனுப்பிச்சாரு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இன்னொரு கதை என்ன சொல்லுதுன்னா, இந்த தொண்டைமான் மன்னன் ஆட்சி பண்றாரு, நாராயணபுரின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கீழ் திருப்பதி ஆட்சி பண்றாருன்னு சொன்னமே, அப்படி அவர் ஆட்சி செய்யறதுக்கு பல காலத்துக்கு முன்னாலேயே வேற ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, ஸ்ரீனிவாச பெருமாள் இந்த பூமிக்கு மனித அவதாரமாக எடுத்து வந்து இங்கே இன்னொரு அவதாரமாக வந்திருக்கக்கூடிய அலமேலுமங்கை தாயாரை கல்யாணம் முடிக்கிறாரு. அப்படி கல்யாணம் முடிச்சு சில காலம் போய்கிட்டு இருக்கும்போது அவருடைய மாமனார் மாமியார், அதாவது அலமேலுமங்கை தாயாருடைய தகப்பனார் ஆகாசராஜாவும் அவருடைய மனைவி தரணி தேவி, இவங்க ரெண்டு பேரும் வைகுண்ட பதவி அடைகிறதுக்கான நேரம் வருது. அதனால அரண்மனையில தங்கிராம கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு கொஞ்ச தூரம் தள்ளி இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஆசிரமத்துல தங்கியிருந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் நம்முடைய அலமேலுமங்கை தாயாருக்கும் ஆகாசராஜன்னு அந்த அப்பா இருக்காரே அவருடைய தம்பியான தொண்டைமான் அழைப்பு விடுக்கிறாரு. அதாவது மன்னருக்கு ஆகாசராஜாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, அவரை வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அழைப்பு விடுக்கும் போது பல்லக்கில் ஏறி ஸ்ரீனிவாச பெருமாளும் அலமேலுமங்கை தாயாரும் அரண்மனைக்கு வராங்க. மன்னரை பார்க்குறாங்க, மன்னருக்கு ஆறுதல் சொல்றாங்க.
அந்த சமயத்துல ஆகாசராஜன் ஒரு சத்தியம் வாங்கிக்கிறாரு. அது என்னன்னா, என்னுடைய காலத்துக்கு பின்னால என்னுடைய மகன் வசுதானன் இருக்கிறான், அது மட்டும் இல்லாம என்னுடைய தம்பி தொண்டைமான் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் நல்லபடி ஆட்சி பண்றதுக்கு சாமி ஸ்ரீனிவாச பெருமாளே நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிட்டு வைகுண்டத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு அந்த மாமனார் ஆகாசராஜன். அப்படி மாமனார் இறந்த உடனேயுமே பக்கத்துல இருந்த மாமியார் தரணி தேவியும் அவரோடையே சேர்ந்து வைகுண்டத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறமா தான் அதிகார போட்டி ஆட்சி போட்டியானது வருது. அதாவது ஆகாசராஜா இறந்ததுக்கு அப்புறமா அலமேலுமங்கை தாயாருடைய தம்பியாக இருக்கக்கூடிய வசுதானனுக்கு அவங்க முடிசூட்டி வைக்கிறாங்க. இப்படி முடிசூட்டி கொஞ்ச காலமா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தொண்டைமானுக்கு, அதாவது அலமேலுமங்கை தாயாருடைய சித்தப்பாவுக்கு வசுதானன் நடத்தக்கூடிய அந்த ஆட்சி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆட்சி தனக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணமானது வந்துருது. இதனால கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்குள்ள போட்டி அதிகமாகும் போது வசுதானன், அதாவது ஆகாசராஜாவுடைய மகன் என்ன சொல்றாருன்னா, தந்தைக்கு பிறகு தனையன் தான் ஆட்சி பண்ணணும், இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சித்தப்பா தொண்டைமானோ அண்ணலுக்கு பின் தம்பி தான் ஆட்சிக்கு வரணும், அதுதான் ராஜதர்மம் அப்படிங்கிறாரு. இப்படியாக இவங்களுக்குள்ள சண்டை வந்து அது ஒரு மிகப்பெரிய போராக மூளக்கூடிய நேரம் வந்துருது. இப்போ போர் மூள போகுது. ஸ்ரீனிவாச பெருமாள் இப்ப நம்ம கண்ணு முன்னால ஒரு மானிடனாக அவதரிச்சிருந்தாலும் மகாவிஷ்ணு தான் ஸ்ரீனிவாச பெருமாளாக இருக்கிறாரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். எப்படி மகாபாரத காலகட்டத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை மூழும் போது துரியோதனம் போய் உன்னுடைய சேனையை பூரா கிருஷ்ணா உன்னுடைய சேனையை பூரா எனக்கு கொடுக்கணும், அப்பதான் நான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு சேனையை வாங்கிட்டு வந்துருவான். அதுக்கப்புறமா பாண்டவர்கள் போய் கிருஷ்ணா நீங்க என் பக்கத்துல இருந்தா மட்டும் போதும், உன்னுடைய சேனையெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு கிருஷ்ணனையே வாங்கிட்டு வந்துருவாங்க. இதை போல ஒரு சம்பவமானது இப்ப நடக்கக்கூடிய இந்த போர்க்களத்துல நடக்க போகுது. முதன் முதல்லையே ஸ்ரீனிவாச பெருமாளை போய் பாத்திரணும் அப்படிங்கிறதுக்காக அரண்மனையிலிருந்து கிளம்பி போய் அகஸ்திய ஆசிரமத்துக்கு போய் அவர் முன்னால சரணடைந்து, கிருஷ்ணா நீ ஏன் பக்கம்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலமேலுமங்கை தாயாருடைய சித்தப்பாவாக இருக்கக்கூடிய தொண்டைமான் சக்கரவர்த்தி கேட்கிறாரு. அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலிருந்து சித்தப்பாவாக நின்று நீ வசுதானனை நல்லபடியாக வழிநடத்தி வந்த, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது வசுதானன் சரியான மரியாதையை தனக்கு கொடுக்கல, நிறைய இடங்கள்ல என்ன அவமானப்படுத்திட்டான், அதனால இந்த போருக்கு நாராயணா நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தொண்டைமானே உன்னுடைய வீரத்தை பத்தியும் உன்னுடைய விவேகத்தை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும், அதனால என்னுடைய ஆயுதங்கள் சங்கு சக்கரம் ரெண்டையும் உனக்கு கொடுக்குறேன், தர்மம் நிச்சயமாக ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை நாடி வந்த தொண்டைமானுக்கு இந்த ஆயுதங்களை இப்படி ஒரு சமயத்துல ஸ்ரீனிவாச பெருமாள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த ரெண்டு ஆயுதங்களையும் ஸ்ரீனிவாச பெருமாள் கொடுத்ததுனாலதான் பல காலமாக அவருடைய சிலையில இந்த சங்கு சக்கர சின்னங்கள் இல்லாமலே போச்சு.
அப்படிப்பட்ட நேரத்துல இங்க நிற்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான், காளிதேவி, முருகப்பெருமான் அப்படின்னு பலவிதமான விவாதங்கள் பிற்காலத்துல வர்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் தான் காரணமாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இப்ப தொண்டைமான் சங்கு சக்கரத்தை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே வசுதானன்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாளுடைய மச்சுனன், அதாவது அலமேலுமங்கை தாயாருடைய தம்பி வந்து நிற்கிறாரு. அப்போ திருமால் முன்னால கண்ணீர் விட்டு, மாமா நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்த தொண்டைமானுக்கு சங்கு சக்கரத்தை கொடுத்துட்டேன், உனக்கு வேணும்னா என்னையே நான் கொடுக்கிறேன், ஓம் பக்கத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு மகாபாரதத்துல மச்சுனனாக வந்த அர்ஜுனனுக்கு எப்படி உதவி செஞ்சாரோ அதே மாதிரியே இங்கே கலியுகத்துல வசுதானனுக்கு உதவி செய்ய வர்றாரு. வசுதானன் ஸ்ரீனிவாச பெருமாளை கூப்பிட்டுட்டு அரண்மனைக்கு வராரு. இந்த பக்கம் என்னடானா தொண்டைமானானவர் ஒரு பெரும்படையை திரட்டி வச்சு ஆண்டவனுடைய சங்கு சக்கரங்களை வச்சுக்கிட்டு நிக்கிறாரு. வசுதானன் பக்கத்துல போய் ஸ்ரீனிவாச பெருமாள் வந்து நின்ன உடனேயுமே இந்த போரை எப்படி தொடங்குறது, ஆண்டவனுக்கு எதிராக எப்படி போர் தொடங்குறதுன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் மலைச்சு போய் நிக்கிறாங்க. இருந்தாலும் விதிப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால வசுதானனுக்கும் தொண்டைமானுக்கும் கடுமையான போர் நடக்குது. ரெண்டு பக்கத்துலயும் நிறைய பேரு நிறைய ஆயுதங்களை பொழிகிறாங்க. இந்த படைகள் எல்லாம் சின்ன பின்னமாகுது. தொண்டைமான் ரொம்ப உக்கிரத்தோட போர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாராயணரும் வசுதானன் பக்கத்துல இருக்கிறதுனால ஒரு பக்கத்துல தொண்டைமானுடைய படைகளும் ரொம்பவே வீழ்ச்சி அடையுது. இதனால வசுதானனுக்கும் சந்தோஷமாகுது. இப்படியாக ரெண்டு பேருக்கும் கடுமையா போர் நடக்குது. ஸ்ரீனிவாச பெருமாள் தன்னுடைய கையில இருக்கக்கூடிய வில்லை எடுத்து அதுல நாணை ஏத்தி முடிக்கிறாரு. நாணை ஏத்தி முடிச்ச சமயத்திலேயே தொண்டைமானுடைய படையில பெரும் படையானது அழிஞ்சு போயிருது. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தொண்டைமான் வேற வழியே இல்ல, போர்க்களத்துக்கு வந்துட்டோம், நம்ம கண்டிப்பா போர் புரிஞ்சே தீரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய வில்லுல ஒரு அம்பை எடுத்து எய்ய பார்க்கறான். அது குறி தப்பி போய் நாராயணன் மேல, நம்முடைய பெருமாள் மேல வந்து பாஞ்சிருது. பெருமாள் மேல இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக ஓடி வந்துடுறாரு நம்முடைய தொண்டைமான். சாமி தெரியாம உங்க மேல எஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வசுதாரனுக்கு எதிராக நடக்கக்கூடிய போரை கூட மறந்து நம்முடைய பெருமாளை, நம்முடைய ஸ்ரீனிவாச பெருமாளை தாங்கிறதுக்காக தொண்டைமான் வந்து சேர்ந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பெருமாள் வீழ்ந்துட்டாரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெள்ளக்கொடியை காட்டி சமாதான கொடியை காட்டி அந்த போரை நுப்பாட்டிட்டு ஸ்ரீனிவாச பெருமாளை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயமானது நாடு நகரமெல்லாம் பரவி பத்மாவதி தாயார் நம்முடைய அலமேலுமங்கை தாயாருக்கும் பரவுது. தாயாரும் ஓடி வந்து போர்க்களத்துல நம்முடைய சாமியுடைய நிலையை நினைச்சு கதறி அழுகிறாங்க. ஸ்ரீனிவாச பெருமாள் இந்த போரை நிறுத்துறதுக்காகத்தான், இவங்களை எல்லாம் சமாதானப்படுத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு திருவிளையாடலை பண்ணுனேன்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்து அங்க அத்தனை பேரையும் பார்த்து அந்த மாயோன் சிரிச்சு வைக்க, கடைசியாக இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவதி தாயார் வேண்டி விரும்பி கேட்கும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் நாட்டை ரெண்டு பாகமாக பிரிச்சு கொடுத்து தனித்தனி ராஜ்யமாக வாழணும், முன்னோர்கள் இந்த மக்களை எல்லாம் எப்படி காப்பாத்தி வந்தாங்களோ அதே மாதிரியே மூணு லோகமும் மெச்சும்படி இவங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு பெருமாள் அவங்களுக்கு ராஜ்யங்களை பிரிச்சு கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடாம தனித்தனியாக ஆட்சி நடத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஏற்கனவே சிம்மாதன்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரக்கனை அழிக்கிறதுக்கு முன்னாலேயே இன்னொரு சமயத்துல தன்னுடைய பக்தரான தொண்டைமானுக்கு தன்னுடைய சங்கு சக்கரங்களையும் ஸ்ரீனிவாச பெருமாள் கொடுத்தாரு அப்படின்னு இந்த விஷயத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, ஒரு சமயத்துல தொண்டைமானுக்கு எப்படியோ சங்கு சக்கரம் போய் சேர்ந்துருச்சு. திரும்ப எப்படி சாமியுடைய கரங்களுக்கு இந்த சங்கு சக்கரம் வந்துச்சு அப்படிங்கிறத பின்னால ஒரு வீடியோல விலாவரியா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.